வணக்கம், SALEM NEWS TIMES. கே.எஸ்.ஆர் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சாலை பாதுகாப்பு மற்றும் போதைப்பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்நிகழ்வு கே.எஸ்.ஆர் கல்வி நிறுவனங்களின் தாளாளர் ஆர். சீனிவாசன் மற்றும் துணை தாளாளர் ஆர். எஸ். சச்சின் அவர்களின் வாழ்த்துகளோடு தொடங்கியது. கே.எஸ்.ஆர் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் மா. கார்த்திகேயன் சாலை பாதுகாப்பு விதிகளை எளிமையாக விளக்கி பொதுமக்களிடமும் மாணவர்களிடமும் விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். போதைப் பொருளின் தீங்கு மற்றும் அதனை தவிர்க்கும் வழிகள் குறித்தும் எடுத்துரைத்தார். சிறப்பு விருந்தினராக திருச்செங்கோடு காவல் உதவி ஆய்வாளர் வி. கணேசன் மற்றும் வி. சேகரன், பழனிவேல், சீனிவாசன் ஆகியோர் கலந்து கொண்டு இளம் தலைமுறையினர் போதைப்பொருள் பயன்பாட்டை குறைக்க சமூக ஒத்துழைப்பை தர வேண்டும் என்றும் இவ்வாறான விழிப்புணர்வு நடவடிக்கைகள் தொடர்ந்து நடப்பதன் மூலம் நம் சமுதாயத்தில் சாலை பாதுகாப்பு மற்றும் போதைப்பொருள் எதிர்ப்பு கருத்துக்கள் தீவிரமாக மக்களிடையே சென்றடையும் என நம்புகின்றேன் என கூறினார். என்சிசி, என்எஸ்எஸ், ஒய்ஆர்சி மற்றும் ஆர்ஆர்சி தன்னார்வலர்கள் பொதுமக்களுக்கு பாதுகாப்பான சாலை நடைமுறை குறித்தும் விழிப்புணர்வு மற்றும் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்தும் விளக்கினர். போதைப்பொருள் விழிப்புணர்வு பத்திரிகைகள் மற்றும் போஸ்டர்கள் பொதுமக்களிடம் விநியோகம் செய்யப்பட்டது. இப்பேரணி திருச்செங்கோடு பழைய பேருந்து நிலையத்திலிருந்து புதிய பேருந்து நிலையம் வழியாக தேர்வீதி சென்று நகர மகளிர் காவல் நிலையத்தில் முடிவு பெற்றது. இந்நிகழ்வில் துணை முதல்வர் முனைவர் we. Mahalakshmi, Subedar Ratheesh, A B senior J C O Reddy, பதினோரு தமிழ்நாடு சிக்னல் கம்பெனி தேசிய மாணவர் படை அலுவலர் லெப்டினன்ட் க. தங்கமலர், நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் ஜே. சுரேஷ்குமார், ஒய்ஆர்சி மற்றும் ஆர்ஆர்சி திட்ட அலுவலர் ரா. உமாதேவி மற்றும் முனைவர் பி. புவனேந்திரன், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ தன்னார்வலர்கள் கலந்து கொண்டனர்.